வணக்கம் Tamilvoice வியூவர்ஸ். இந்த வீடியோல புகைப்பழக்கம் இருக்கிறவங்க நுரையீரல் எப்படி வந்து ஆரோக்கியமா வச்சுக்கலாம், இதுக்கு வந்து மருத்துவர்கள் சொல்லக்கூடிய சில ஜென்ரல் டிப்ஸ்லாம் என்ன அப்படிங்கிற பத்தி தான் வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த புகைப்பழக்கம் பிடிக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப முக்கியமா பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு வந்து நுரையீரல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதனால வந்து ரொம்ப முத்தி போச்சுனாக்க உயிருக்கே வந்து ஆபத்து ஏற்படலாம். இல்லைனாக்கா சில பேருக்கு வந்து பல வகையான உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து இது ஏற்படுத்தலாம். ரொம்பவுமே ஒரு ஆபத்தான ஒரு விளைவை கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் அது. இந்த நுரையீரலை வந்து எதனாலாம் வந்து அசுத்தம் அடையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி புகைப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நுரையீரல் வந்து அசுத்தம் அடையும். இல்லைன்னா வந்து மாசுபடிஞ்ச காற்றை சுவாசிக்கும் போதும் வந்து இந்த நுரையீரல் வந்து அசுத்தம் அடைஞ்சிருது. இதை நம்ம வந்து இயற்கையான முறையில வந்து எப்படி நுரையீரலை வந்து சுத்தம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பழக்க வழக்கங்களை நம்ம மாத்திக்கிறது மூலமாகவும், சில குறிப்பிட்ட உணவுகளை வந்து நம்ம அடிக்கடி சாப்பிடுறது மூலமாகவும் இந்த நுரையீரலை வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். அதே நேரத்துல நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் அந்த நுரையீரல் வந்து செயல்படுறதுக்கு இது வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதுக்கு வந்து மருத்துவர்கள் சொல்லக்கூடிய சில ஜெனரல் டிப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதயத்துடைய செயல்பாடு வந்து அதிகரிக்கும் போது இந்த நுரையீரல் வந்து நல்ல சிறந்த விதத்துல வந்து ஃபங்க்ஷன் பண்ணும், சிறந்த விதத்துல வந்து வேலை செய்யும். இதுக்கு நம்ம என்ன செய்யலாம், இந்த இதயம் வந்து சிறந்த விதத்துல வந்து இயங்குறதுக்கு என்ன செய்யலாம், இதோடைய செயல்பாடு அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரன்னிங் எக்ஸசைஸ், அதாவது ஓட்டப்பயிற்சி வந்து செய்யலாம். இல்லைன்னா வந்து மலையில வந்து ட்ரெக்கிங் மாதிரி போகலாம், மலையில வந்து ஏறலாம். இந்த மாதிரிலாம் கடுமையா பண்ண முடியல அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் வந்து உங்க ஆஃபீஸ்ல வந்து லிஃப்ட் இருந்துச்சு அப்படின்னா லிஃப்ட்டை வந்து அவாய்ட் பண்ணிட்டு படியில ஏறி போகலாம். இல்லைன்னா வந்து ஃபிளாட்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா லிஃப்ட்டை அவாய்ட் பண்ணிட்டு நீங்க வந்து படியில ஏறி போகலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழியில வந்து எக்ஸசைஸ் வந்து கட்டாயமா வந்து நமக்கு தேவை நம்மளுடைய உடம்புக்கு. இது மூலமா இதயம் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். இதை தொட்டு நுரையீரலும் வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்கும். இந்த எக்ஸசைஸ்லயே உடற்பயிற்சியிலேயே ரொம்ப பெஸ்டான எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீச்சல். இந்த நீச்சல் செய்யும் போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த நுரையீரல் வந்து அதோடைய செயல்பாடு வந்து அதிகரிக்கும், நல்ல சிறந்த விதத்துல ஃபங்க்ஷன் பண்றதுக்கு இது ரொம்பவே வந்து உதவியா இருக்கு. இது மட்டும் இல்ல, உணவு பழக்க வழக்கங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து கிவி பழத்தை வந்து நம்ம அடிக்கடி சாப்பிடும்போது இந்த நுரையீரல் நல்லா ஆரோக்கியமா இருக்கு. அதுல இருக்கக்கூடிய மாசு படிஞ்ச அந்த நுரையீரல் வந்து நல்லா சுத்தமாகுது அப்படிங்கிறது வந்து ரீசெண்ட் ரிசர்ச் மூலமா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ கட்டாயமா வந்து அடிக்கடி இந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்க, புகைப்பழக்கம் இருக்கக்கூடியவங்க வந்து கிவி பழத்தை வந்து அடிக்கடி சாப்பிடுறது மூலமா நுரையீரல் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். பிராணாயாமம் கூட வந்து ட்ரை பண்ணலாம். பிராணாயாமம் செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நுரையீரல் வந்து சுருங்கி விரியும். இது மூலமா நுரையீரல் நல்லா வந்து ஆரோக்கியமா இருக்கும்.
இதையும் தவிர வந்து புகைப்பழக்கம்னால மட்டும் இல்ல, பொல்யூஷன், மாசுபடிஞ்ச காத்தை நம்ம வந்து சுவாசிக்கும் போது கூட வந்து நம்முடைய நுரையீரல் வந்து அசுத்தமடைஞ்சிடுது. இதை வந்து நம்ம ஓரளவுக்கு தான் நம்மளால வந்து தடுத்துக்க முடியும். நம்ம சிம்பிளா என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கர்ச்சீஃபோ இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு துண்டோ நம்ம வந்து கையில் எடுத்து போகலாம். எந்த இடத்துல வந்து நமக்கு மாசுபடிஞ்ச காத்தை வந்து சுவாசிக்க வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுதோ அந்த நேரத்துல வந்து அந்த கர்ச்சீஃபை அந்த துண்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து நம்மளுடைய மூக்கு வாயை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தான் நம்மளால வந்து பண்ண முடியும். இது வந்து ஒரு நிரந்தர தீர்வா அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்டாயமா நிரந்தர தீர்வு அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நுரையீரலை வந்து சுத்தம் பண்ண ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும். அதோடைய கெடுபலன்களை, புகைப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு அதனால ஏற்படக்கூடிய கெடுபலன்களை ஓரளவுக்கு வந்து குறைக்கும். இதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ரெமெடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்டாயமா வந்து புகைப்பழக்கம் இருக்கிறவங்க அந்த பழக்கத்தை வந்து படிப்படியா குறைச்சிக்கணும். அதையும் தவிர இந்த டிப்ஸ் எல்லாமும் வந்து கட்டாயமா வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கட்டாயமா நல்லா ஹெல்த்தியா ஆரோக்கியமா இருப்பாங்க அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.